உடல்ல திருநீறு பூசுறவங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் வராதுன்னு சிவபுராணம் சொல்லுது. அவ்வளவு சக்தி வாய்ந்த திருநீற்றோட சிறப்பை நிறைய மகான்களும் சிறப்பா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில திருநீற்றை உடல்ல பதினெட்டு இடங்கள்ல பயன்படுத்தணும்னு சாஸ்திரமும் சொல்லுது. முதலாவதா தலை நடுவுல உச்சியில, ரெண்டாவது நெற்றி, மூன்றாவது மார்பு, நான்காவது தொப்புளுக்கு சற்று மேல், ஐந்தாவது இடது தோள், ஆறாவது வலது தோள், ஏழாவது இடது கையின் நடுவில், அடுத்ததா வலது கையின் நடுவில் இடது மணிக்கட்டு, வலது மணிக்கட்டு, இடது இடுப்பு, வலது இடுப்பு, இடது கால் நடுவில், வலது கால் நடுவில், முதுகுக்கு கீழ், கழுத்து, வலது காதில் ஒரு பொட்டு, இடது காதில் ஒரு பொட்டு. இதோட பலன்கள்: திருநீறு அணிவதால் தடையற்ற இறை சிந்தனை, உயர்ந்த நற்குணங்கள், குறைவற்ற செல்வம், நல்வாக்கு, நல்லோரின் நட்பு போன்ற எல்லா நலமும் பெற்று சிறப்புடன் வாழலாம். உடல் நலனும் இரத்த ஓட்டமும் சீர்படும், பாவங்கள் என வரையறுக்கப்பட்டவைகளை ஒதுக்கும் மனப்பாங்கும், தொல்லைகள் அனைத்தையும் அழித்தும், அனைத்து பேறுகளையும் அளித்து பிறவி பிணி அறுத்து மோட்சம் செல்ல வழிகாட்டும். இன்னும் பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.